ஏ கண்டிப்பா ஒரு ஒரு பேய் படம் எடுக்கிறோம் அப்படின்னாலே ஒரு நெகட்டிவ் ஸ்பிரிட் எங்க பக்கத்துல இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க அப்படிங்கிற மாதிரி அது ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா நீங்க?
Paranormal activity, yeah. Kanta has witnessed paranormal activity, yeah.
அப்படியா?
Those, those eyes.
ஆமாவா?
Second day shoot போகும்போது வாஷ்ரூம் போயிட்டு வரும்போது சம்திங்
டிராவல் மட்டுமே ஹில்ஸ்க்கு வந்துட்டு நாங்க டிராவல் பண்ணுமே ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் இருக்கும். One and half hours two hours.
location எங்க ஷூட் பண்ணீங்க?
ஜவ்வாது மலை தான் சேம்.
எக்ஸாக்ட்லி அதே லொகேஷன்லயே தான். தூங்குறது எல்லாமே லைக் காட்டுக்குள்ள தான். லைக்
இல்ல, இல்ல, இல்ல.
இல்ல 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 இல்ல.
டிராவல் பண்ணி போகணும். உள்ள இருக்க முடியாது.
அந்த காட்டுக்குள்ள போன உடனே ஒரு மாதிரி மைண்டே ஒரு மாதிரி பிளாங்க் ஆயிரும்.
உண்ணி, உண்ணி.
Tick bites.
ஆ
சின்ன சின்ன
அதுதான்.
There were hundreds and hundreds of tick bites all over our bodies.
பூச்சி.
முதல் நாள் ஷூட் போகும்போது அந்த ஊர் வழியில பார்த்தீங்கன்னா, நாய்ங்கெல்லாம் தொரத்த ஆரம்பிச்சிருச்சு ஃபுல்லா. அண்ட் மோரோவர் எங்களுக்கு அங்க மொபைல் கனெக்ஷன் சுத்தமா கிடையாது. ஒரு ஒரு பாயிண்ட் கூட சிக்னல் இருக்காது. வாக்கி டாக்கி தான். ஸோ அந்த டைம்ல வந்து பஸ்ஸுக்குள்ள யாரோ நடக்கிற மாரியான ஃபீலிங் ஏதோ வந்திருக்கு அவருக்கு.
பயந்து ஓடிட்டேன். அதுலேருந்து.
உண்மையிலே நான் பயம் அதை ஃபீல் பண்ணேன். அப்படியே ஈரி ஃபீலிங்காகவே இருந்துச்சு.
ரெண்டாவது நாள் நாங்க ஷூட் எல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப டயர்ட்ல வந்து பார்க்குறோம். அங்க பார்த்தா பஸ்ஸே காணோம்.
நான் நைட் தூங்கிட்டு இருந்தேன். ஒரு மாதிரி ரொம்ப ப்ரெஷர் பண்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன்.
கழுத்து ரொம்ப புடிக்கிற மாரி ஆயிருச்சு. வாக்கி டாக்கில பண்ணா கால் பண்ணாலும் அவரு பேசவே இல்ல. அதுக்கப்புறம் ஆஃப் ரோடு வந்து ஒரு செவன் கிலோமீட்டர் டெய்லி போயிட்டு வர வழி. ஆனா எவ்ரிடே புதுசா இருக்கும்.
ஆமா.
எல்லாரும் தப்பான வழியில போயிடுவோம்.
Now I've started be- believing in ghosts because I've done.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் பிசிஆர் மகாராஜா தைலம்.
ஸோ மர்மர் ஒரு மாதிரி சத்தமே இல்லாம வந்து தியேட்டர் எல்லாமே பயங்கரமா சத்தம் போட்டு கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய ஒரு படமா வந்து இருக்குது. திடீர்னு பார்த்தா குறுக்க இந்த கௌஷிக் வந்து அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நிறைய டாக் சினிமா பத்தி பேசிட்டு இருக்கும்போது நாங்களும் இருக்கோம், ரேஸ்ல இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நான் கேள்விப்பட்டேன் வீக்கெண்ட்ல கலெக்ஷன் பர் டேக்கே வந்து ஒன் அண்ட் ஆஃப் க்ரோர்ஸ்க்கு மேல வந்து கலெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் கேள்விப்பட்டேன். ஸோ ஹாப்பி மர்மருக்கு. ஸோ டேரக்டர் கிட்ட இருந்து ஆரம்பிச்சிடலாமா?
மக்களுக்கு தான்.
ஹேம்நாத் பரத். அந்த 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 டேகே வந்து அதாவது ரியல் ஃபவுண்ட் ஃபுட்டேஜை வச்சு எடுக்கப்பட்ட ஒரு படம் அப்படிங்கிற அந்த ஒரு டேகே வந்து நிறைய எதிர்பார்ப்பை கொடுத்து கொடுத்துச்சு.
ம்.
நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கு, இந்த உலகத்துல பேய் இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கு.
ஆக்சுவலா உண்மையான ஃபுட்டேஜ்லாம் கிடையாது. அந்த தீம்ல அந்த மாரியான ஒரு பெர்ஸ்பெக்டிவ் குடுக்கிற வகையில எடுத்த ஒரு படம்.
ஆ ஆ ஆ
ஸோ நீங்க பார்த்துருப்பீங்க already Paranormal Activity, Blair Witch Project, Cannibal Holocaust, As Above As Below, Rec, அந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்கு.
ஆமா. ம்.
ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது அது ரொம்ப அ என்ன சொல்றது? உண்மைக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிற மாரியான ஒரு ஃபீல் குடுத்துச்சு. ஸோ அது நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்ட்டு தான் இது எடுத்தது. ஃபர்ஸ்ட் படம் ஒரு டைரக்டருக்கு வந்து ஒரு பெரிய பட்ஜெட்லாம் கிடைக்காது.
ஆமா ஆமா.
அத தாண்டி நான் ரொம்ப பயங்கரமா சிஜி பண்ணணும்னா முதல்ல எல்லாரும் என்ன நம்பணும். அது ஒரு விஷயம் இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு கிரியேட்டிவா பண்ண முடியும்னு நினைக்கும்போது, எனக்கு இந்த ஜேர்னர் வந்து ரொம்ப கிரியேட்டிவாக கொஞ்சம் நல்ல பட்ஜெட்டில் பண்ண முடியும்னு தோணுச்சு. ஸோ அதனால தான் இது பண்ணியிருக்கோம். I think
ஆக்சுவலா எல்லாருமே ஒரு கிளாப் ஒன்று பண்ணிக்கலாமா? ஏன்னா இங்க ஒன்று இருக்குல்ல, இங்க பெரிய பட்ஜெட்ல பெரிய ஹீரோக்கள் நடிச்சா மட்டும்தான் படம் ஓடும் அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. பட் அப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. சின்ன பட்ஜெட்ல யார் வந்து நல்ல கதையில நடிச்சாலும் படம் ஓடும் அப்படிங்கிறதுக்கு மர்மர் இந்த வருஷத்துல வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு எக்ஸாம்பிளா இருக்கும் அப்படிங்கிறது.
thank you.
Okay Kantha, எதுக்கு அவர் கையில பின்ன கொடுத்தீங்க? குத்தி விட்டதுனால தான் நம்ம அங்க வந்து புடிச்சிட்டு போயிட்டான். யாரு கேட்டாலும் கொடுத்துடலாம். I think படம் பார்த்ததுக்கு அப்புறம் நிறைய பாய்ஸ் வந்து ஹார்ட் கேட்பாங்க, கொடுத்துருவீங்களா? கொடுக்க முடியாதுல்ல.
You all have my heart.
ஆமா, எல்லாரும் Super.
Love you all.
நல்லா இருந்தது யுவிகா, சூப்பரா இருந்தது உங்களோட ரோல். ஸோ எப்படி இருந்தது மர்மர் அண்ட் ரிசப்ஷன் எவ்வளவு ஹாப்பியா இருக்கு?
Thank you all, thank you for your support. ரொம்ப ரொம்ப நன்றி. சென்னையில் நிறைய சப்போர்ட் பார்த்தேன். அண்ட் கிராமத்துங்கள் கிராமத்துலேயும் அண்ட் கோயம்புத்தூர், மதுரை, தேனி, திண்டுக்கல் எவ்ரிவேர் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது பார்த்தேன்.
ம்.
தேட்டரில் காந்தா காந்தான்னு கத்துறது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது கேட்குறதுக்கு. Thank you Hemnath sir for casting my as Kantha.
You deserve it.
Rishi gang, we are Rishi gang.
Yes. <laughs> So you guys like the movie, right?
Rishi. Yeah yeah of course.
Thank you so much. Thank you. Thanks a lot. A big thank you to Hemnath, who...
Yes,
No, no, no. Again, again, every time, anytime, and every time I get the mic, I'll just convey my biggest thanks to you for casting me in this movie. So I've come to Chennai, lived here.
your senior is S R K, I know. Shahrukh Khan sir.
Yes, he's my senior. He's my senior. Of course, Shah Rukh Khan sir is my biggest inspiration.
Yes,
Hemnath sir has written a very beautiful character for me. Theatre's experience is the best.
true.
Like, Rumba, rumba best experience is theater's experience.
ஒரு வாரத்தை தமிழ் வந்துருச்சு.
Thank you, thank you.
Hollywood படத்தை சப்டைட்டில் இல்லாம பார்த்த மாதிரி
Kandipa theater poi paarunga.
பாருங்க.
Thank you.
அடுத்து மெல்வினுக்கு வந்துடலாமா?
சொல்லுங்க.
ரெண்டு பொண்ணுங்களோட தூக்கத்தை கெடுத்திருக்கீங்க நீங்க. நியாயமா இது? ஒரே ஒரே நைட்ல ஒரே டைம்ல
ஒரு ராத்திரியில ரெண்டு பொம்பளை நிமிடம் கொடுத்துட்டீங்க.
ஒரு ராத்திரியில.
என்ன மெல்வின் ப்ரோ இது நியாயமா இது?
என்ன பண்ணா?
இல்ல, அதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்ன பண்ணலாம் அவரை சொல்லுமா? காணா இது
நிறையா பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்கு. ஏன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் இப்போ தான் ஃபாலோவர்ஸ் ரொம்ப ஏறிட்டு இருக்கு.
படத்துக்கு அப்புறம் ஏறி இருக்கும்ல,
ஆமா, அது பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. டி
மெசேஜ் பண்ணுவாங்களாமா, உங்க தூக்கத்துக்கு கிடக்கு நான் வரலாமா அப்படிங்கிற மாதிரி.
ஆ நிறையா மெசேஜ்.
ஹேக்ல இருந்து மீண்டு வந்திருக்காரு. கொஞ்ச நாள் முன்னாடி தான் ஹேக் ஆயிருந்துச்சு புது ஐடியில.
ஆமா.
ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆ, ரொம்ப வருஷம் கஷ்டப்பட்டு இன்னைக்கு இன்னைக்கு அந்த பலன் கிடைச்சிருக்கு. எல்லாம் thanks to my director who gave me that chance.
So Ankita என்கின்ற சுகன்யா, சுகன்யா என்கின்ற அங்கிதா போட்டுக்கலாமா, எப்படி வச்சுக்கலாம்?
வணக்கம்.
அங்கிதா என்கின்ற சுகன்யா ஏதோ ஒன்று வச்சுக்கலாம்.
ஆ. <laughs>
ஒரு செம்ம கேரக்டர், ஒரு மாதிரி ஜாலியான கேரக்டர். எனக்கு தெரிஞ்சு உங்க வைப் எல்லாருக்குமே செட் ஆயிருக்கு, அவருக்கு மட்டும் செட் ஆகாது, எல்லாருக்குமே செட் ஆகிற ஒரு வைப். மாமா டென்ஷனா இருக்கு, ஒரு தம் எடுத்து பத்து வை.
It's completely director ஒரு விஷயம் தான்.
படத்துல படத்துல மட்டும்தான்.
எனக்கு பார்த்த வகையில எனக்கு தெரிஞ்சு என் கேரக்டர் சில பேர் நல்லா திட்டவும் செஞ்சிருக்காங்க. சில பேர் ரொம்ப அதுக்காக ஒரு ஃபேன் பேசஸ் வந்திருக்கும் நான் நினைக்கிறேன், சொன்னாங்க.
அஃப்கோர்ஸ் ஒரு ஒரு ஹாரர் படம் எடுக்கிறோம் அப்படின்னா அஃப்கோர்ஸ் பயமுறுத்துறதுல தான் அந்த ஹாரர் படமே இருக்கு. தியேட்டர்ல ஆடியன்ஸ் வந்து பார்த்து பயந்துட்டாங்கன்னா அந்த படம் ஹிட் அப்படிங்கிற மாதிரி.
கண்டிப்பா.
ஸோ நீங்க அந்த ஸ்கிரிப்ட் மேல பயங்கரமா ஒரு ட்ரஸ்ட் வச்சாலும் அந்த ஸ்க்ரீன் பிளேல நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல. ஸோ உங்களோட அந்த ஸ்க்ரீன் பிளே, லொகேஷன், நீங்க காமிக்கிற கேமரா ஆங்கிள், ஒரு நேச்சுரலா ஒரு ஒரு கேமரா எடுத்தோம்னா அப்படி கீழ அந்த மாதிரி இருந்தது.
கண்டிப்பா.
ஸோ இதோட ஆ ஆ பாயிண்ட் ஆஃப் வியூ எக்ஸாக்ட்லி இருக்கட்டும்.
பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து.
ஸோ இது வந்து ரைட்டிங் ப்ராசஸ் வந்து ஆக்சுவலாக மற்ற சினிமாட்டிக் படங்களை தாண்டி இது கொஞ்சம் வேற விதமாக எழுதுனேன்.
ம்.
என்னன்னா, இந்த கேரக்டர் கையில் கேமரா இருக்கும்போது இந்த அஹ், அதாவது இந்த ஃப்ரேமில் தான் இருக்கணும். அது வந்து சினிமாட்டிக்காக இருக்கவே கூடாது, அழகாக தெரியவே கூடாது.
ஆ. ம்.
ஒரு யூடியூபர்ஸ் கிட்ட வந்து அஹ், ரொம்ப ப்ரொஃபஷ்னலிசமாக கேமரா ஹேண்டில் பண்ணுற அளவுக்கான எக்யூப்மெண்ட்ஸும் இருக்கு இருக்கிற மாதிரி நாங்கள் காட்டோம் இல்லை படத்தில்.
ஆமா, ஆமா, ஆமா.
So it has to be organic. ரொம்ப ஷேக்கிலாம் இருந்து தான் ஆகணும். பட் நாங்கள் எதுவுமே வாண்டடாக பண்ணல. பட் அதனாலே கொஞ்சம் தேட்டரில் ஆக்சுவலாக மதுரையில் யாரோ ஒரு கேர்ள் வந்து வாமிட்டெல்லாம் எடுத்தாங்களாம் தேட்டரில் தலை சுற்றி. ஸோ சாரிங்க அதுக்கு.
அந்த ரொட்டேஷன். ஓகே, Okay, okay. ஆ, ஆ, ஆ.
So so every character கையில் கேமரா இருக்கும்போது ஒவ்வொரு கேரக்டரும் இந்த இந்த ஷாட்டு தான் போகணும், இப்படி தான் போகணும். ஸோ பேனிங் முதற்கொண்டு எழுதியிருப்பேன். ஸோ அதை வந்து அப்படியே இவங்களுக்கு ஆர்டிஸ்ட்க்கு ஒரு ரிஹர்சல் போகும். எனிவே ஆர்டிஸ்ட் வந்து கேமரா ஹோல்ட் பண்ணுற மாதிரி நடிக்கணும், அதை தாண்டி டைலாக்ஸ் ஞாபகம் வச்சுக்கணும், ப்ளஸ் என்னோட நான் சொல்கிற இன்புட்டும் பண்ணணும்.
ஆமா, ஆமா.
ஆஹ் அதே மாதிரி டிஓபிக்குமே தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஹர்சல் போயிட்டே இருக்கும். நாங்கள் எல்லாமே நீங்கள் சிங்கிள் ஷாட்ஸ் நிறைய பார்த்துருப்பீங்க, ஒரு nine minutes thirteen minutes single ஷாட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆமாமாமாமா. ஆ, ஆ. இரு ஆமா.
ஸோ அவருக்கு ஒரு சைடு ப்ராக்டிஸ் போயிட்டே இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து நான் ப்ராக்டிஸ் வந்து ஷூட்க்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதாவது ஒரு பதினஞ்சு நாள் எங்கள் கூடவே தான் சுற்றிட்டு இருந்தாங்க.
வாங்க அப்படின்னு.
ஆமாம், எல்லாம் அந்த கேரக்டராகவே மாற்றி.
இவர் ஸ்டார்ட்டிங்ல அந்த ஒரு கேம் எடுத்து மிரர் ஷாட்லாம் வருதுல்ல. அது இவர் கையில வச்சிருக்கிற கேமரா வச்சு ஷூட் பண்ணதா?
ஆமாம்,
இல்ல பிஹைண்ட்ல வேற ஏதாவது கேமரா இருந்துச்சா? எனக்கு டவுட்.
வேற கேமரா தான், பட் ஜஸ்ட் ஃபிசிக்ஸ் தான் அது.
எப்படி?
அது தெரியாத மாதிரி கொஞ்சம் பண்ணோம்.
ஓகே.
யாரும் முடியாது முடியாதான் சொன்னாங்க. பட் ட்ரைவ் பண்ணிட்டே இருந்தோம், வந்துருச்சு.
ஆ பயங்கரமா இருந்தது அந்த இது. நான் யோசிச்சுட்டே இருந்தேன்.
யா,
இந்த கேம்ல தான் இந்த ஃபுட்டேஜ் இருக்கா? இல்ல வேற game behind the
Slight cheat of angle.
Angle sheet லைட்டாக ஃபிசிக்ஸ் தான், ஒன்றும் இல்லை.
ஆஹாஹா அப்படி சீட் பண்ணி சீட் லைக் கொஞ்சமா.
ஸோ அது நம்ம வேற எதனா சிஜியில் ஈஸியாக பண்ணிட முடியும், அது க்ரீன் ஷீட் போட்டு அழகாக மாற்ற முடியும். பட் அது ரொம்ப அழகாக தெரியாது, ஆர்கானிக்காக இருக்காது. ஸோ எந்த அளவுக்கு ட்ரை பண்ணி அச்சீவ் பண்ண முடியுமோ பண்ணிட்டோம்.
எனக்கு எல்லாருமே இது யார் வேணாலும் இத ஷே- பேசலாம். எனக்கு இந்த லொகேஷன் அனுபவங்கள். ஆல்ரெடி ஒரு பேய் படம் எடுக்கிறோம். காட்டுக்குள்ள கூட்டு போய் விட்டுட்டாங்க.
ஆமா.
நைட்டு ஃபுல்லா தான் ஷூட் பண்ணி நைட்டு தான் ஷூட் பண்ணிருப்பீங்களா Maximum?
நைட் தான்.
Night, day, morning, everything.
Full and full night தான்.
We slept at four thirty in the morning, five, eight o'clock.
uh
We have to go for shoot. Oh, let's go, let's go, let's go, let's go. Three hours of sleep and we've gone for the shoot.
Eighteen days travel மட்டுமே ஹில்ஸ்க்கு வந்துட்டு நாங்கள் ட்ராவல் பண்ணுமே ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் இருக்கும். One and half hours two hours.
location எங்க ஷூட் பண்ணீங்க?
ஜவ்வாது மலை தான் சேம்.
எக்ஸாக்ட்லி அதே லொகேஷன்லயே தான். ஓ
ஆமா, Exactly same.
Exactly, exactly same location. Yeah.
தூங்குறது எல்லாமே லைக் காட்டுக்குள்ள தான். லைக் கேரவன் வந்துரும். லைக்
இல்ல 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 இல்ல, டிராவல் பண்ணி போகணும், உள்ள இருக்க முடியாது.
இல்ல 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 இல்ல.
டியூரேஷன் எண்டுக்கு போக போக கிளைமேக்ஸ் டுவர்ட்ஸ் போகும்போது நாங்க இன்னும் காட்டுக்குள்ள போயிட்டே தான் இருந்தோம்.
ஆமா,
இன்னும் அந்த இருட்டு
டீப் உள்ள போயிட்டே இருந்தீங்க.
ஆமா, ஆமா.
வேணும் இருட்டு வேணும்னு போயிட்டே தான் இருந்தோம்.
ஒரு ஆக்சுவலி அந்த லொகேஷன் ரீச் ஆகுறதுக்கு ஒரு ஒன் ஹவர் ஆகும். செட்டுக்கு போகிறதுக்கு ஒரு த்ரீ கிலோ செட்டுக்கு போகிறதுக்கு ஒரு த்ரீ கிலோமீட்டர் இருக்கும். ஸோ நாங்கள் ட்ராவல் பண்ணி நடந்து போயிட்டு ஷூட் பண்ணிட்டு திரும்பி அங்கேருந்து ஒரு ரெஸ்ட் ரூம் போகணுன்னா கூட போயிட்டு
த்ரீக்கு மேலேயே போயிட்டோம். டெய்லி ஒரு
ஒரு ஃப்ரீ வெயிட் லாஸ் ப்ரோகிராமே
போயிட்டு அப்படிதான் வர மாதிரி இருக்கும்.
போக செவன்
பண்ணிருக்காங்க
ஆமா,
கிலோமீட்டர்ஸ்.
ஆக்சுவலா.
யா, செம்ம டேன் ஆகி.
அதுதான் உண்மை.
லுக்
ஷூட்டிங் மார்னிங் வரைக்கும் இருந்துச்சுன்னா நம்ம அங்கேயே தூங்கிடுவோம்.
நைட் அங்கேயே தூங்கி ஸ்டே பண்ணிருந்தா ஜாலியா தான் இருக்கும்ல காட்டுக்குள்ள?
ஆமாம், ஸ்டே பண்ணிடுவோம். ஜாலியாக இருக்கும்.
ஆ ரொம்ப ஜாலியா இருக்கும்.
கொசு மட்டும் கடிக்கும்.
யா யா
கொசுலாம் கிடையாது, அந்த
கொசு கொசு இல்லை,
ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி மினிட்ஸ் நம்ம.
டிக்கு சொல்லுவாங்க இல்லைங்களா, உண்ணி உண்ணி
Tick bites.
Ah
We
சின்ன சின்ன
அதுதான்.
had over hundreds of tick bites now on our
பூச்சி.
Hundreds.
body. More than that.
Yeah, more
yeah.
More than hundreds of tick bites all over our bodies.
than that.
Oh,
Like, I, we can't show you. <laughs>
அது அது கண்ட கண்ட இடத்துல கடிச்சு வச்சிருக்கோம், அது காமிக்க முடியாது.
But yeah.
முதல் நாள் ஷூட் போகும்போது அந்த ஊர் வழியில பாத்தீங்கன்னா நாய்ங்கெல்லாம் துரத்த ஆரம்பிச்சிருச்சு ஃபுல்லா.
உங்களை பார்த்துட்டா
யாரடா இது? அது ஏன்னா ஒரு மலைவாழ் மக்கள் இருக்கிற கூட்டம் அது.
ஆ ஆ, புதுசா பாக்குற மாதிரி பாப்பாங்க.
ஆமா. ஸோ டாக்ஸ் வந்து நமக்கு பார்க்கறதுக்கு டாக்ஸ் வித்தியாசமா தெரியுது, அந்த மாதிரி ஒரு இடமா இருந்தது. அவ்வளோலாம் டிராவல் பண்ணி பார்த்தது இல்லை. ஸோ அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் நாய்க்கெல்லாம் நாங்கள் பழகிட்டோம். அதுக்கப்புறம் எங்களால குலைக்கிறதே இல்லை.
ஜாலியா.
ஸோ லாஸ்ட் நாள் வரும்போதெல்லாம் அந்த ஊருக்கு பழகுனவங்க மாதிரி ஆயிட்டோம். எல்லாம் கருப்பாயாச்சு, டேன் ஆயிட்டோம், நல்லா ஆமா, அந்த மாதிரி ஆயாச்சு.
ஆஹ் எல்லாம் பேர் வச்சு பழகி அண்ணன் தம்பி மாதிரி பழகுறது. ஓகே,
நல்லா போயிட்டே இருக்கும். ஒரே சிங்கிள் டேக் இல்லையா? ஸோ பண்ணிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்துருவாங்க. என்னடா இது, இது நம்ம ஃப்ரேம்ல இல்லைன்னு சார் பார்ப்பாங்க. கட் கட் கட்னு சொல்லுவாங்க. ஒன் மோர் சார் சொல்லிடுவாங்க.
ஆமா, அந்த ஒன் மோர்னா அது ஒரு ஹாஃப் டே, ஹாஃப் நைட் அது ஆக்சுவலா.
யா,
அது
அந்த மாதிரி
Half all sheet.
அப்படியே போகும், அது போயிட்டே இருக்கும். என்ன ஒண்ணு இவங்க படுத்துட்டு இருக்கிற அந்த கொஞ்ச நேரம் இருக்கு பாத்தீங்களா, ஒரு பத்து உண்ணி இருபது உண்ணி ஏறிடும் மேல, கடிக்க ஆரம்பிச்சிடும்.
யா,
ஐயோ!
அவங்க படுத்துட்டே தான் இருக்கணும், சொரியவும் முடியாது.
அது ம மண்டையிலலாம் இருந்தது. இங்க, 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 இங்க எல்லா இடத்துலயும்.
அத சூடு வச்சு தான் எடுப்பாங்க.
அந்த சிங்கிள் டேக்ல சைட்ல
ஓ, அட்டை இல்ல, அட்டை அட்டை தீப்பந்தம் காமிச்சு தான் எடுக்கணும் அப்புறம் எல்லாத்தையும்.
அது அட்டை லீச். ஆமா,
ஏ கண்டிப்பா ஒரு ஒரு பேய் படம் எடுக்கிறோம் அப்படின்னாலே வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு ஆமாங்க அப்படி தோணுச்சுங்க, எங்களுக்கு அந்த மாதிரி சிம்டம்ஸ் தோணுச்சுங்க, ஒரு நெகட்டிவ் ஸ்பிரிட் எங்க பக்கத்துல இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க அப்படிங்கிற மாதிரி.
ம்.
அது ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா நீங்க?
நிறைய
ஆ.
ரிஷி பண்ணிருக்காரு போலயே.
ஆக்சுவலா உனக்கு புரியல, அவன் சும்மா தலையாட்டிட்டு இருக்கான்.
I was trying my best to act that I understand everything.
ஐயோ
<laughs> But yeah, but this is what.
ஐயோ Are you feeling any paranormal activity?
No, no, of course not. I am the ghost.
Ah, right.
I am the ghost.
Ah, then why you panic?
I don't, but yeah.
Ankita, don't don't cheat me, don't.
And it's acting. It's a part of the
Sir, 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 sir.
Second day shoot போகும்போது வாஷ்ரூம் போயிட்டு வரும்போது சம்திங் டார்ச் லைட் இருந்தது.
கொலுசு சவுண்டு
அடிச்சு அடிச்சு விளையாண்டுட்டே வந்துட்டு இருந்தேன். ஸோ அப்போ ஒரு கண்ணு மாதிரி தெரிஞ்சது. சார்ட்ட சொன்னேன், சார் ரெட் கலர்ல என்னமோ தெரியுதுன்னு.
கண்ணு மாதிரி தெரியுதா?
மேபி அனிமலா அவுலா இருக்கலாம், ஆந்தையா இருக்கலாம்னு சொன்னாங்க.
நான் நினைச்சேன் சிஜி இல்லாம ஒரு கண்ணு கிடைக்குது, போயிட்டு எடுக்கலான்னு.
ஆனா பயம்.
பட் திரும்ப கிடைக்கவே இல்லை.
ரைட்டு, ஒரு ஃபுட்டேஜ் எக்ஸ்ட்ரா கிடைக்குது, யூஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இல்லையா?
ஆமா.
ஆமா, வந்தாலும் நடிக்க வச்சிருந்தோம் தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
எந்த பேய் வந்தாலும் உள்ள போ, காசையெல்லாம் நடிச்சுட்டு ஓடு.
யா.
அண்ட் மோர் ஓவர் எங்களுக்கு அங்கே மொபைல் கனெக்ஷன் சுத்தமாக கிடையாது. ஒரு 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 பாயிண்ட் கூட சிக்னல் இருக்காது. வாக்கி டாக்கி தான். ஸோ வாக்கி டாக்கி வச்சுட்டு தான் அவர் கூப்பிடுவாரு. அவர் தனியாக அங்கே நைட்டு பஸ்ஸுக்குள்ளே படுத்துட்டு இருந்திருக்காரு. ஸோ அந்த டைம்ல வந்து பஸ்ஸுக்குள்ளே யாரோ நடக்கிற மாதிரியான ஃபீலிங் ஏதோ வந்திருக்கு அவருக்கு. அதுக்கு அவர் வந்து ஃபர்ஸ்ட் நாள் அதை அமைதியாக விட்டுட்டாரு, ஏதோ சொல்லலை. மேபி அவர் என்ன, ஆமாம்.
அவர் ஏதாவது யோசிச்சுட்டு படுத்திருப்பாரு.
ஸோ அதனால நாங்களும் அது சொல்லும் போதும் பெருசாக கண்டுக்கல. ரெண்டாவது நாள் நாங்கள் ஷூட்டெல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப டயர்டில் வந்து பார்க்குறோம். அங்கே பார்த்தா பஸ்ஸே காணும். நாங்கள் ஃபுல் நைட் ஷூட் பண்ணிட்டு வந்து பஸ்ஸே அங்கே இல்லவே இல்லை. வாக்கி டாக்கியில் பண்ணா கால் பண்ணாலும் அவர் பேசவே இல்லை, சுத்தமாக கனெக்ட் ஆகலை. ஏன்னா அதோட டியூரேஷன் வந்து ஒரு சிக்ஸ் கிலோமீட்டரோடைய சரௌண்டிங் தான் இருந்துச்சு அதோட ரீச்சு.
சரௌண்டிங்லாம் இருக்கும். ஓகே.
ஸோ போயிட்டு பார்த்தா ஒரு ஊரெல்லாம் தாண்டி ஒரு கோவிலுக்கு அடியில் போயிட்டு கீழே ஒரு என்ன சொல்றது டவல் போட்டு படுத்துட்டு இருக்காரு.
ஐயோ
நாங்கள் போயிட்டு போயிட்டு கேட்குறேன் நான், ஏங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு ஷூட் முடிச்சுட்டு வரோம், டயர்டாக இருக்கு வாங்க அப்படின்னா, ஐயோ சார் நான் வரவே மாட்டேன், நான் வாட்டு பஸ் உள்ள நேரத்தில் நடக்கிற மாதிரி இருந்துச்சு, இன்னைக்கு டோர்லாம் திறக்குது.
ஐயோ
அப்புறம் கொஞ்ச நேரம் நானும் பார்த்துட்டே இருந்தேன். கழுத்து ரொம்ப பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. கண்ணு திறந்து பார்த்தா ஏதோ ஒரு மாதிரி உருவம் சார், நான் பயந்து அலறச்சுன்னு வந்துட்டேன். நான் இனிமேல் வேலைக்கே வரல, நீங்க கோடி ரூபா கொடுத்தாலும் வர மாட்டேன்ட்டு கிளம்பிட்டு
எம்மாடி,
நைட்டு தூங்க நான் நைட் தூங்கிட்டு இருந்தேன். திடீர்னு போட்டு அது ஒரு மாதிரி
அதே அழுத்து
அதே கழுத்தை பிடிக்குது,
ஒரு மாதிரி ரொம்ப ப்ரெஷர் பண்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். ஒரு மாதிரி நான் நான் எந்திரிக்கணும் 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 நினைக்கிறேன். ஆனால் என்னால் எந்திரிக்கவே முடியல. ரொம்ப என்னைய ஃபோர்ஸ் பண்ணி இல்லை உன்னால முடியும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் பண்ணி எப்படி எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் மறுநாள் காலைல சார் கிட்ட போயிட்டு, சார் என்னமோ இருக்கு எனக்கு தெரியல ஒரு மாதிரி இருக்கு.
என்னைய விட்டுருங்க.
அப்புறம் சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, டயர்ட்னால அப்படிதான் இருக்கு, போய் படு அப்படின்ட்டாரு.
Rishi brother, So
Yes, bro.
தூய தமிழ்ல பேசுவார் இப்போ.
தூய தமிழ்ல வந்து நீங்க பேசணும். மாங்காய் நிலாவில் தாங்காய்.
Ah, I love that song. I just listened to that song. Arey, what a song, bro.
Yes,
So, you want me to sing that song?
you can.
Mangai Nilave Thangai Mangai
தாங்காய் நீ தானே செங்காய்.
Nidane Singai. <laughs>
Door open பண்ணி வருதாமா, மங்கை ஓபன் பண்ணி வருதாமா.
Yeah, yeah.
Hey Rishi.
Oh, love you, Mangai. <laughs> So yeah.
பேயுடன் காதலா அப்படின்ட்டு டைட்டில் வச்சுறாங்க பார்த்து.
Okay, yes, super.
Thank you. Thank you, buddy.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் பிசிஆர் மகாராஜா தைலம்.